அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழும் அல்லாஹுக்கே. சஹாபாக்கள் மற்றும் சஹாபிய பெண்மணிகளுடைய வரலாற்றை பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில இன்னைக்கு நாம பார்க்க போறது ஜைனப் பின்த் முஹம்மது ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய வரலாற்றை தான் பார்க்க போறோம் இன்ஷா அல்லாஹ். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மற்றும் கதிஜா ரலியல்லாஹு அன்ஹா இவங்களுக்கு பிறந்த மூத்த மகள் தான் ஜைனப் பின்த் முஹம்மது ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். நபிகளாருக்கு 30 வயதாக இருக்கும்போது இவங்க பிறக்கிறாங்க. இவங்களுடைய உறவினரான அபுல் ஆஸ் இப்னு அல் ரபி என்பவரை திருமணம் செய்து கொள்கிறார்கள். இவங்களுக்கு அலி மற்றும் உமாமா என்ற இரண்டு குழந்தைகள் பிறக்கின்றன. அலி என்ற குழந்தை சிறு வயதிலேயே மரணமடைந்து விட்டார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபித்துவம் பெற்ற ஆரம்ப காலத்திலேயே ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். ஆனா இவங்களுடைய கணவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை, காஃபிராக தான் இருந்தாங்க. ஆனாலும் இவங்க ரெண்டு பேரும் பல ஆண்டுகள் ஒன்றாக வாழ்ந்து கொண்டுதான் இருந்தாங்க. முஸ்லிம்களுக்கும் குரேஷியர்களுக்கும் இடையில் ஏற்பட்ட பத்ரு போர். இந்த போர்ல அபுல் ஆஸ் அவர்கள் எதிரியின் படையான குரேஷியர்களின் பக்கம் நின்று போராடுறாங்க. அந்த போரில் முஸ்லிம்களுக்கு வெற்றி கிடைத்த பின்பு அபுல் ஆஸ் அவர்கள் சிறைப்பிடிக்கப்படுறாங்க. இந்த செய்தி ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கேள்விப்படுறாங்க. கேள்விப்பட்ட பின்பு கழுத்தணி, அதாவது நெக்லஸ், அதை வந்து கொடுத்து இதை வைத்துக்கொண்டு என்னுடைய கணவரை விடுதலை செய்யுங்க அப்படின்னு கேக்குறாங்க. அந்த கழுத்தணியை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கையில வாங்கின உடனே அவங்க அப்படியே உருகி நெகிழ்ச்சி அடைகிறாங்க. ஏன்னா அது கதிஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு கொடுத்தது. எனவே நபிகளாருக்கு கதிஜா நாயகியுடைய ஞாபகம் வருது. பின்பு அபுல்லாஸ் அவர்களை விடுதலை செய்றாங்க. அந்த கழுத்தணியை திருப்பி கொடுத்து விட்டார்கள். ஆனா ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் கணவரான அபுல்லாஸ் அவர்களை விடுதலை செய்துவிட்டு அவர்கிட்ட ஒரு நிபந்தனை வைக்கிறாங்க. என்னன்னா, ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை மதினாவிற்கு அனுப்பிவிடணும் அப்படின்னு நிபந்தனை வைக்கிறாங்க. அப்பதான் உங்களை நாங்க விடுதலை செய்வோம் அப்படின்னு சொல்றாங்க. பின்பு அபுல்லாஸ் அவர்கள் விடுதலை செய்யப்பட்டார்கள். செய்யப்பட்ட பின்பு ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை மதினாவிற்கு அனுப்பி வைத்து விட்டார்கள். ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மதினாவிற்கு ஹிஜ்ரத் செய்து போய்கொண்டிருக்கும் போது சில குறைஷிகளால தாக்கப்படுறாங்க. அப்படி தாக்கப்படும் போது அவங்க அப்ப வந்து கருவுற்று இருந்தாங்க. தாக்கப்பட்டதால அவங்களுக்கு கருச்சிதைவு ஏற்பட்டது. மேலும் அவங்களுக்கு சில காயங்களும் ஏற்பட்டது. ஒரு வழியாக மதீனாவை வந்தடைந்தார்கள். அதுக்கப்புறம் அவங்க யாரையும் திருமணம் செய்து கொள்ளல. தன் கணவரை நினைத்து கொண்டு அவங்களுடைய நினைவாலேயே வாழ்ந்து கொண்டு இருக்காங்க. சில வருடங்களுக்கு பிறகு முஸ்லிம்களின் தலைமையிலான ஒரு கூட்டம் சிரியாவிலிருந்து வந்த ஒரு வணிக குழுவை தடுத்து நிறுத்தி சிலரை சிறைப்பிடித்து கொண்டார்கள். அதுல ஒருவராக இருந்தாங்க அபுல் ஆஸ் அவர்கள். அந்த கூட்டத்திலிருந்து தப்பி மதினாவில் உள்ள தனது மனைவியான ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை தேடி சென்று அவங்க வீட்டுக்கு செல்றாங்க. அந்த நேரம் ஃபஜ்ர் நேரம். அந்த நேரத்துல அனைவருமே தொழுது கொண்டிருக்கிறார்கள். அப்போது ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள், நான் என் கணவருக்கு பாதுகாப்பு அளிக்கிறேன் என்று வெளிப்படையாக அறிவிக்கிறாங்க. அந்த அறிவிப்பை கேட்ட பின்பு அவங்க கணவரை யாரும் எதுவும் செய்யல, அவங்க பாதுகாப்பாக இருக்காங்க. இந்த சம்பவத்திற்கெல்லாம் பின்புதான் ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய கணவரான அபுல்லாஸ் அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட பின்பு ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் அபுல்லாஸ் அவர்களும் சேர்ந்து வாழ ஆரம்பிக்கிறாங்க. ஆனா அவங்க சேர்ந்து வாழ ஆரம்பித்த ஒரு வருடத்திலேயே ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மரணமடைந்தார்கள். இவங்களுடைய மரணத்திற்கான காரணம், மதினாவிலிருந்து ஹிஜ்ரத் செய்து வந்தார்கள் இல்லையா, அப்போ அவங்களுக்கு காயமடைந்த அந்த காயத்தின் காரணமாக மரணமடைந்து விட்டார்கள். இந்த வீடியோவை நீங்க முழுசா பார்த்திருந்தீங்கன்னா இப்போ நான் கேட்க போற 3 கேள்விகளுக்கு சரியான பதில கமெண்ட்ல சொல்லுங்க இன்ஷா அல்லாஹ். முதல் கேள்வி, ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எத்தனையாவது பிள்ளையாக பிறந்தார்கள்? இரண்டாவது கேள்வி, ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் கணவர் யார்? மூன்றாவது கேள்வி, பத்ரு போரில் சிறைப்பட்ட தன் கணவரை விடுவிப்பதற்காக எதை அடமானமாக கொடுத்தார்கள்? இந்த 3 கேள்விகளுக்கான சரியான பதில கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னும் அடுத்த நபித்தோழர்கள் நபித்தோழிகளுடைய வரலாற்றை அடுத்தடுத்த வீடியோக்களை பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ்.